கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு விசையாக உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றேன். கர்த்தர் நல்லவர். நல்ல கரங்களை வைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா, ஆமென். இந்த வாரம் நாம் சிந்திக்கும்படியாக நம்முடைய சினாட் மாமன்றம் நமக்கு கொடுத்திருக்கிற ரொம்ப அழகான ஒரு தலைப்பு, Deliverance from the grip of fear. Deliverance from the grip of fear. Tamil எப்படியாக மொழிபெயர்க்கப்படுகிறது? அச்சத்தின் பிடியிலிருந்து விடுதலை. அச்சத்தின் பிடியிலிருந்து விடுதலை என்கின்ற தலைப்பின் கீழாக நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த ஆராதனை ஒரு சுருக்கமான ஆராதனையாக இருப்பதனாலே நான் மிக சுருக்கமாக இந்த அருளுரையை நான் முடிக்க யோசிக்கின்றேன். கடவுள் இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் ஆண்டவர் மிக சிறப்பாக படைத்தார். அவர் எல்லாவற்றையும் படைத்து எல்லாமே எப்படி இருக்குது என்று கண்டார், நல்லது என்று கண்டார். இப்போ ஆண்டவர் மனிதனை படைக்கும் போது ஒரு சில உணர்வுகளை கொடுத்திருக்கிறார். அதுல நிறைய உணர்வுகள் நம்முடைய வாழ்க்கையில உண்டு. மகிழ்ச்சி, அழுகை, கோபம், வருத்தம் அப்படின்னு. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு உணர்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா பயம். இந்த பயம் என்பது நம்ம சின்ன குழந்தையிலிருந்தே நம்மளோடு பயணித்துக் கொண்டே இருக்கிறது. எனக்கு பயமே இல்லைன்னு சொல்லக்கூடிய மனிதர் வெகு சிலர் தான். அப்ப எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதமான பயம் இருக்கிறது. ஒரு சிலருக்கு கற்பாம்பூச்சி பார்த்தா, ஒரு சிலருக்கு பல்லிய பார்த்தா பயம், ஒரு சிலருக்கு பிள்ளைங்களுக்கு டீச்சரை பார்த்தா பயம், மனைவிகளுக்கு புருஷனை பார்த்தா இல்லையே, அதெல்லாம் அந்த காலம். மனைவிமார்களுக்கு மாமியாரே மாமனாரே பார்த்தா, யாரோ யாரோ ஒருத்தரை பார்த்தா பயந்து கொண்டேதான் இருக்கிறாங்க. ரைட். இங்கேயும் நமக்கும் நிறைய பேரை பார்த்தா பயம், திருச்சபையில கூட. ரைட்டா? ரைட். அப்போ இந்த பயம் என்பது மனிதனோடு பயணிக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு உணர்வு. ஆனால் இந்த பயம் என்பது ஒரு சட்டிலான லெவல்ல இருக்கிறதுக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பயம் அதிகமா போகும்போது நாம் சிறைப்பட்டு போயிடும். நம்மளால நம்முடைய கருத்துக்களையோ நம்முடைய உணர்வுகளையோ வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையிலே நாம் வாழ ஆரம்பிச்சிடும். அப்போ கடவுள் ஏன் இந்த பயத்தை கொடுத்தார் என்றால், இந்த பயம் எதுக்குன்னா ஒரு சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா மான் வந்து தண்ணி குடிக்க போகுது, அது அப்படியே கேஷுவலா போய் தண்ணி குடிக்காது. என்ன பண்ணும்? பயந்து சுத்தி சுத்தி பார்த்து ஒரு மாதிரி யார் வராங்கன்னு அப்படி பார்த்து குடிக்கும். காரணம் என்னன்னா அது பிழைக்கணும், சர்வைவ் ஆகணும். அப்போ எதிரிகளிலிருந்து கண்களிலிருந்து தப்பித்து ஓடுவதற்கும் தன்னுடைய பார்வைகளை கூர்மைப்படுத்துவதற்கும் அந்த அட்ரினலின் கிளாண்ட், அந்த இது சுருப்பிகள் வெளியே கொண்டு வருவதற்காக இந்த பயம் என்பது தேவைப்படுகிறது. ஆனால் சில பேருக்கு தேவையில்லாத பயங்கள் வந்துருது.
அந்த தேவையில்லாத பயங்கள் வரும்பொழுது அவங்க சில காரியங்களுக்கு அடிமையாயிடுறாங்க. ஒருவேளை அதிகமான ஸ்ட்ரெஸ் வரும்போது அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து மீண்டு வருவதற்கு வேற ஏதோ ஒன்றுக்கு அடிமையாயிடுறாங்க. அப்ப இந்த பயம் சில அடிமைத்தனத்துக்குள்ளாக கொண்டு செல்கிறது. அப்ப இந்த அட்வென்ட் காலங்கள்ல இருக்கக்கூடிய நமக்கு இந்த உலகம் கர்த்தருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நீங்க எதுக்கு பயப்படுறீங்கன்னு எனக்கு தெரியாது. எல்லாருக்கும் ஏதோ ஒரு பயம் இருக்கும். நாளைக்கு திங்கட்கிழமை வேலைக்கு போனோம்னால எல்லாருக்கும் என்னவா இருக்கும்? பயமா இருக்கும். அது இந்த டிராபிக்ல போனோம்னா இன்னும் பயமா இருக்கும். அப்போ அந்த பயத்தோடு பயணிக்கிற நாம், இந்த பயத்தை காட்டிலும் ஒருத்தர் இருக்கிறார், பெரியவர். அவர் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ இந்த உணர்வை காட்டிலும் இந்த உணர்வை உடைத்து எறியக்கூடியவர் ஆண்டவர் இயேசு. Fear does not rule the world, God does. Amen. இந்த உலகத்தை பயம் ஆளுகை செய்யல, யார் ஆளுகை செய்றார்? தேவன் ஆளுகை செய்றார். தேவன் ஆளுகை செய்றார்ன்ற ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்களேன். உங்களுடைய பயம் அல்ல, உங்கள் தேவன் இந்த பூமியை ஆளுகை செய்கிறார். எல்லாமே அவருடைய கரத்துல இருக்கிறது. நிறைய நேரங்கள்ல நாம் ஃபெயிலியரை பார்த்து பயப்படுவோம், ரிஜெக்ஷனை பார்த்து பயப்படுவோம், ஃபியூச்சரை பார்த்து பயப்படுவோம். ஏதாவது ஒரு சின்ன தலைவலி வந்துட்டா போதும், உடம்புல ஏதாவது ஒரு சின்ன ஒரு கட்டி வந்துட்டா போதும், உடனே ஒரு பயம் வந்துடும். இது என்ன கட்டியா இருக்க போகுது, கேன்சர் ஆயிட போகுது, தலையில தலைவலி அதிகமாயிட்டா போதும், உடனே என்ன ஆயிட போறோம் யோசிப்போம், பிரெயின் டியூமர் வந்துடும். கவலையப்படாதீங்க, அது நமக்கு இல்ல. பிரெயின் டியூமர் சொன்னேன், நீங்க எது சொன்னீங்க? ரைட். அப்போ ஏதோ ஒரு சின்ன ஒரு நோய் வந்துட்டா உடனே நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், ஒரு பயம் வர ஆரம்பிச்சது. அப்போ இந்த பயம் நம்மை ஒரு சிறைக்குள்ளாக தள்ளிவிடுகிறது. இந்த பயத்திலிருந்து நம்மை மீட்டெடுப்பதற்காக தான் ஆண்டவர் இயேசு இந்த பூமியில் அவதரித்தார். அவருடைய பிறப்பின் போது இந்த வார்த்தை அடிக்கடி நம்ம சொல்ல கேட்போம், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார். எதுக்கு வெளிச்சம்? இருள் எதை குறிக்கிறது? பயத்தை. அப்ப அங்க போய் அந்த இது எடுத்துட்டு வாப்பா, ஒரு கீ செயின் எடுத்துட்டு வா, ஒரு கீ எடுத்துட்டு வா, இல்ல ஒரு புக் எடுத்துட்டு வானா பிள்ளைங்க உடனே சொல்லும், அங்க என்ன இருக்கு? இருட்டா இருக்கு. இருட்டா இருந்தா என்ன அர்த்தம்? பயமா இருக்கு, நான் போக மாட்டேன். அப்போ சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில இந்த எதிர்மறையான சிந்தனைகள் நம்ம ஒரு பயத்தை உருவாக்குறது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எப்படிப்பட்ட பயத்தில் இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு நற்செய்தி என்ன கொடுக்குது சொல்லுங்களேன்? ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிறது. வெளிச்சம் எதுக்கு உதாரணம்? நம்பிக்கையை கொடுக்கிறது. ஆமென். வெளிச்சம் என்ன கொடுக்குது? நம்பிக்கை. இந்த நம்பிக்கை என் வாழ்க்கையை நடத்துவதற்கு எனக்கு உதவிகரமாக இருக்கிறது. ரைட். இனி வாசித்த மூன்று திருமறை பகுதிகளிலிருந்து நாம் விரைவாக இதை முடிக்க ஆசைப்படுகின்றேன். முதல் திருமறை பகுதி யோசுவா 1ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 9 வரை. ஐயா அம்மா, உங்க வாழ்க்கையில நீங்க எவ்வளவு பெரிய பயணத்தை மேற்கொள்றீங்கன்னு எனக்கு தெரியாது. When the road looks too long, God says, Step forward, I am with you. உங்கள் வாழ்க்கையுடைய பயணம் ரொம்ப பெருசா இருக்கு. ஐயா நான் போராடிட்டே இருக்கிறேன், நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறேன், என்னால அடுத்த அடி எடுத்து வைக்க முடியல, நம்பிக்கை இல்லாம ஒரு திசையில ஓடிக்கிட்டே இருக்கேன்னா நீங்க தனியா ஓடல, உங்க கூட ஆண்டவர் இருக்கிறார் என்பதை இந்த இரவு வேளையிலே ஆண்டவர் உறுதி செய்கிறார். ஆமென். ஏனென்றால் அவர் நம்மோடு இருக்கிறார். இது மத்தேயுல மட்டும் சொல்லப்படல, யோசுவாவிலே சொல்றாரு. வாசிங்க, யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல,
நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம்
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும்
ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
எதிர்த்து நிற்பதில்லை.
நான் மோசேயோடு இருந்தது போல
நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
எவ்வளவு அழகான ஒரு வாக்கு தத்தத்தின் செய்தியை ஆண்டவர் இந்த மாலை வேளையிலே நம்முடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கிறார். யோசுவாவுடைய இடத்துல நீங்க யோசித்து பாருங்க. மோசே என்கின்ற மிகப்பெரிய தலைவர், கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்டவர், வயதானவர். அவர் அந்த பொறுப்பு எடுக்கும் போது அவருக்கு என்ன வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க? 80 வயசு. 40 வருஷம் எங்க இருக்கிறாரு? அரண்மனையில இருக்கிறாரு. அடுத்த 40 வருஷம் எங்க இருக்கிறாரு? வனாந்திரத்துல இருக்கிறாரு. 80 வயதுக்கு மேலதான் அந்த லீடிங் அந்த ரோல் வந்து யாருக்கு கொடுக்கப்படுகிறது? மோசேக்கு. ஆனால் யோசுவாவோ சொல்லுங்களேன், யாரு? ஒரு வாலிபன். யோசுவாவோ ஒரு வாலிபன், ஒரு ஒரு அதாவது மோசேயோட இருந்த ஒரு சிறு பிள்ளை. இந்த யோசுவாவிடத்துல மிகப்பெரிய பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. அவருக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை, அவருக்கு தலைமைத்துவத்தில் இருந்த மோசே இப்ப என்ன இல்ல, உயிரோட இல்ல, தலைவர் இல்ல, எப்படி நான் வழி நடத்த முடியும்? ரெண்டாவது, மோசேவே இந்த ஜனங்களை குறித்து என்ன சொல்லியிருக்கிறாரு? வணங்கா கழுத்துல, they are very difficult. அவங்க வழி நடத்த ரொம்ப கடுமையான மக்கள். அப்போ மோசேயும் இல்ல, கடினமான மக்களுமா இருக்கிறார்கள். எதிர்காலம் எப்படி இருக்கும்? மோசேக்கு என்ன வேலை? நீ இஸ்ரவேல் மக்களை எங்க இருந்து எங்க கூட்டிட்டு வரணும்? எகிப்துல இருந்து கானானுக்கு கூட்டிட்டு வந்தா போதும். ஆனா யோசுவாவுக்கு என்ன வேலை? சொத்து பிரிச்சு கொடுக்கணும். என்ன பிரிச்சு கொடுக்கணும்? சொத்து. எல்லா குழுவுக்கும் நிலத்தை பங்கிட்டு கொடுக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? யோசுவாவுக்கு. அப்போ மோசேயை விட கனமான பொறுப்பு இப்ப யார் மீது வந்து விழுகிறது? யோசுவா மீது வந்து விழுகிறது. அப்போ யோசுவா பயந்து நிற்கிறார். ஒருவேளை இந்த மாலை வேளையிலே, இந்த இரவு வேளையிலே நீங்கள் பயத்தோடு, ஒரு அச்சத்தோடு, ஒரு திகிலோடு இந்த இரவு வேளையிலே நீங்கள் உட்கார்ந்து இருப்பீர்கள் என்றால் யோசுவாவோடு இருந்த ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். மோசே இடத்துல ஆண்டவர் சொல்ற, நீ போ, நான் உன்னோடு இருக்கிறேன்னாரு. யோசுவா இடத்துல என்ன சொன்னாரு? நான் மோசேயோடு இருந்தது போல. இன்னைக்கு உங்ககிட்ட என்கிட்ட ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்றாரு? நான் மோசேயோடு இருந்தது போல, யோசுவாவோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை.
விசுவாசிக்கிறவங்க ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் இந்த இரவெளியிலே. அருமையான தேவச்சனமே, உங்களுடைய பயணங்கள் கடுமையா இருக்கலாம், உங்களுடைய பயணங்கள் நீடியதாக இருக்கலாம், உங்களுடைய பயணங்கள்ல ஏமாற்றங்கள் இருக்கலாம், உங்களுடைய பயணங்கள்ல தோல்விகள் இருக்கலாம், உங்கள் பயணங்கள்ல வெற்றியே இல்லாமல் இருக்கலாம். கவலைப்படாதீங்க, எது இருக்கோ இல்லையோ ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதுதான் மிக பெரிய வாக்குத்தத்தம். ஒரு அரசர் என்ன பண்றாரு, ஒரு அடுத்த தளபதியை ஏற்படுத்த யோசிக்கிறார். ஒரு அரசர் ஒரு மிகப்பெரிய தளபதியை ஏற்படுத்துவதற்கு யோசிக்கிறார். அதுக்கு நாட்டுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆட்களை அழைத்து பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய ஒரு டோரை காட்டுறாரு. இந்த டோரை நான் லாக் பண்ணியிருக்கேன், இத ஒரே இதுல திறக்கணும். அப்படி உங்களால இதை திறக்க முடியல அப்படின்னா உங்கள் தலையை நான் வெட்டி விடுவேன்னு சொல்றார். யார் அதை ஒரே முயற்சியில திறக்கிறார்களோ அவர்கள் தான் அடுத்த தளபதின்றார். அப்ப அந்த அரசவையில இருக்கக்கூடிய எல்லாரும் வராங்க, அதை பாக்குறாங்க, கால்குலேட் பண்றாங்க, ஐயோ நம்முடைய தலை நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. ஒரு சாதாரண மனிதன் வந்தா அந்த கதவுல ஒரு கை வச்சு ஒரு தள்ளு தள்ளலாம், கதவு நைட்டு திறந்துருச்சு. இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல ஒண்ணுமே இல்லாத இந்த கதவை போல நம்ம வாழ்க்கையில நிறைய தடைகள் மூடி இருக்கும். அதை பார்த்து நீங்க பயந்து நிக்காதீங்க, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். நீங்க யோசித்து பாருங்களேன், யோசுவா மோசேக்கு அடுத்தது இஸ்ரவேல் மக்கள் அழைத்து செல்றாரு. மோசேக்கு எது தடையா இருந்தது? புறப்படும் போதே செங்கடல் தடையா இருந்தது. யோசுவாவுக்கு என்ன தடையா இருந்தது? என்ன நதி? யோர்தான் நதி தடையா இருந்தது. இப்போ கர்த்தர் மோசேக்கு திறந்து வச்சார், ரைட்டா? மோசேயை கூட்டு வந்துட்டாரு. இப்போ யோசுவாவுக்கு என்ன பண்ணிருக்கணும்? அவரு திறந்து வைக்கணும்ல. ஆனா யோசுவாவும் என்ன பண்றாரு? யோர்தான் இடத்துல வந்து ஆண்டவர் இடத்துல இது பண்ணும்போது யோர்தான் என்ன பண்ணப்படுகிறது? யோர்தான் எப்படி ஆகுது சொல்லுங்களேன்? ரெண்டாவது, ரைட்டா? இப்போ நீங்க மோசையாவா இருக்கலாம், நீங்க யோசுவாவா இருக்கலாம், யாரா இருந்தாலும் உங்களுக்கு முன்னாடி பிரச்சனை இருக்கதான் செய்யும். அதான் எங்க கான்செப்ட், புரியுதுங்களா? மோசேக்கு என்ன இருந்தது? யோசுவாவுக்கு என்ன இருந்தது? அப்ப உங்களுக்கு எனக்கு இருக்கக்கூடாதா? ஆமென். உங்கள் வாழ்க்கையில் தடைகள் என்பது யதார்த்தம். ஆண்டவரே எனக்கு தடைகள் இல்லாத வாழ்க்கையை கேட்காதீங்க. ஆண்டவரே வாழ்க்கையில எவ்வளவு தடைகள் இருந்தாலும் நீர் என்னோடு இருந்தீர் என்றால் அதை என்னால மேற்கொள்ள முடியும். ஆமென். அந்த ஒரு விசுவாசம் நமக்கு தேவைப்படுகிறது. ஆண்டவரே எனக்கு பலவீனமே வரக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. ஆண்டவரே எனக்கு எவ்வளவு பெரிய பலவீனம் வந்தாலும் நீங்க என் கூட இருங்க. ஏன்னா நீங்க சொல்லியிருக்கிறீங்க, என் கிருபை உன் பலவீனத்து. அப்போ என் வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள், போராட்டங்கள், கண்ணீர்கள், வேதனைகள் வருதோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆண்டவர் என் கூட இருக்கிறார். எத்தனை பேர் ஆல் நைட் பிரேயர் வந்தீங்கன்னு தெரியல, 4 நைட் பிரேயர். அது அழகா ஒரு ஒரு காரியத்தை சொன்ன ஞாபகம் இருக்கா வந்தவங்க? The greatest ஞாபகம் இல்லையா?
The greatest battles makes greatest testimonies சொன்னேன், ஞாபகம் இருக்கா? மிகப்பெரிய போராட்டங்கள், மிகப்பெரிய பிரச்சனைகள், மிகப்பெரிய சூழ்நிலைகள் தான் மிகப்பெரிய சாட்சிகளை ஏற்படுத்த முடியும். ஆமாவா இல்லையா? ஐயா, என் உயிரே போயிருக்கும், ஆண்டவர் காப்பாத்தினார், இது சாட்சியா இல்லையா? அப்ப அந்த விபத்துக்குள்ள நீங்க போனதுனால இது சாட்சி. அப்ப உங்க வாழ்க்கையில எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு தடைகள் வருதோ அவ்வளவும் உங்க வாழ்க்கையில என்னவா மாறப்போகுது? மிகப்பெரிய சாட்சிகளாய் மாறும். ஐயா, போராட்டம் வருது, பிரச்சனை வருது, ஆண்டவரே எனக்கு இந்த வாழ்க்கை வேணாம்னு சொல்லாதீங்க. ஆண்டவரே, எவ்வளவு போராட்டம், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீர் என்னோடு இருங்க, அது போதும். ஆமென். யோசுவாவிடத்துல சொன்னி, நான் உன்னை விட்டு உன்னை கைவிடுவதும் இல்லை சொன்ன ஆண்டவர் இந்த நாட்களில் என்னோடு இருந்து என்னை வழி நடத்துங்க. நான் இன்னைக்கும் அதே கேள்வி கேட்கிறேன். ஜனவரி மாசம் ஆரம்பிச்சோம், இன்னைக்கு டிசம்பர் மாசம் வந்துச்சு. இந்த 11 12 மாதங்கள்ல எத்தனை போராட்டங்கள் வாழ்க்கையில பார்த்திருப்பீங்க, எத்தனை பிரச்சனைகள் பார்த்திருப்பீங்க, எத்தனை பலவீனங்கள் பார்த்தீங்க. செத்து போயிட்டீங்களா? இல்ல இல்ல. ஆண்டவர் இந்த 12 மாதங்களை நம்மை நிறைவாய் ஆசீர்வதித்து அழைத்து வந்தார் அல்லவா? உண்மையுள்ள தேவன் அல்லவா? ஜீவனுள்ள தேவன் அல்லவா? இம்மட்டும் காத்தவர் இனிமேலும் காப்பாரா மாட்டாரா? காப்பார்ன்ற ஒரு ஆளே யோசனைங்களேன். தேவன் நம்மை நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துகிற, நம்மை காக்கின்ற, நம்மை பலப்படுத்துகிற, ஆற்றல் படுத்துகிற தேவனாக இருக்கிறார். இனி எந்த பயத்தை குறித்தும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல பேசுகின்ற முதல் குறிப்பு அதுதான். உங்கள் பாதை நீண்டதாக தெரிகிறதா? ஆண்டவர் முன்னேறி செல்லுங்கள் என்று சொல்கிறார். ஏனென்றால் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். அடுத்ததாக இன்னைக்கு நம்ம வாசித்த 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து 21ஆம் வசனம் வரை நம்ம படிக்க கேட்டோம். அதுல கடைசி வசனத்தை வாசிக்கலாமா? 21ஆம் வசனத்தை.
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம்.
ரைட். அப்போ கண்ட சகோதரிடத்தில், அது எத்தனாவது வசனம்? 20 வாசிங்க.
தேவனிடத்தில் அன்பு கூறுவேன் என்று ஒருவன் சொல்லி
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லி தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன்.
தன் சகோதரனை பகைத்தால் தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன்
கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன்
தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு
தான் காணாத தேவனிடத்தில் எப்படி? ஐயா, அம்மா, உங்கள் உடன் பிறந்தவங்க, உங்க குடும்பத்தின் உறவுகள், உங்கள் நண்பர்கள், உங்கள் பங்காளிகள், உங்கள் உடன் நட்புகள் யாரா இருந்தாலும் சரி, அவங்களிடத்துல அன்பு செலுத்தாத நீங்க தேவனிடத்தில் எப்படி அன்பு செலுத்த முடியும்? இது கிறிஸ்துமஸ் காலங்கள். கிறிஸ்துமஸ்னாலே அன்பு செலுத்துகிற காலங்கள் தான். நான் அதுதான் சொல்லிட்டே இருக்கிறேன் இந்த 2-3 வாரமாக. உங்கள் வாழ்க்கையில எத்தனை கசப்பான நினைவுகளோ, எவ்வளவு கசப்பான காரியங்கள் இருந்தாலும் இந்த அட்வென்ட் காலங்களில் தூக்கி வீசிரடித்து அன்பை பெரிதாக்கி கொள்ளுங்கள். ஆமென். அன்புடையவரிடத்திலே கர்த்தர் இருக்கிறார்.
அன்பு எங்க இருக்கிறதோ அங்கே கர்த்தருடைய வல்லமை இருக்கிறது.
ஆமென்.
அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஒருவேளை ஆதி திருச்சபையில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பயம் இருந்தது, துன்புறுத்தல் இருந்தது, பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் அவர்கள் அன்பா இருந்தார்கள். இன்னைக்கு திருச்சபையாக, சமுதாயமாக, குடும்பமாக நாம் அன்பாக இருக்க கர்த்தர் நம்மை அழைக்கிறார். அதுதான் இன்னைக்கு இந்த 1 யோவான் வழியாக கர்த்தர் நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய நற்செய்தியாக இருக்கிறது. நிறைவாக இன்னைக்கு வாசிக்க கேட்ட நற்செய்தி பகுதிக்குள்ளாக நாம் கடந்து செல்வோம் என்றால், மத்தேயு 1ஆம் அதிகாரம் வசனங்கள் 18 இருந்து 25 வரை யோசேப்புடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைகளை நம்ம பார்க்கிறோம். முதல் பிரச்சனை என்னது? யோசேப்புடைய வாழ்க்கையில இருக்கக்கூடியது. 18ஆம் வசனத்தை வாசிங்க.
இயேசு கிறிஸ்துவுடைய
ஜனனத்தின் விவரமாவது.
ஜனனத்தின் விவரமாவது, அவருடைய தாயாகிய மரியாள்
அவர் தாயாகிய மரியாளும்,
தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வருவதற்கு முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதி ஆனாள்
யோசேப்புக்கு
ரைட், இப்ப அவங்க மனைவியாக நியமிக்கப்பட்டவங்க என்ன இருக்கிறாங்க? கர்ப்பவதி. இப்ப அவருக்கு இருக்க மிகப்பெரிய பிரச்சனை குழப்பம். என்னது? Is confused. இந்த குழந்தை யார் குழந்தை? ஆமாவா இல்லையா? அடுத்ததாக அவருடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அடுத்த வசனத்தை வாசித்து பாருங்க.
அவள் புருஷனாகிய யோசேப்பு
அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாய்
யோசேப்பு
நீதிமானாயிருந்து
இருந்து
அவர் நீதிமானா இருக்கிறார்,
அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல்.
அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல்
அவமானப்படுத்த மனதில்லாமல். காரணம் என்னன்னா அவர் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். யோசேப்பு is already hurt. அவர் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். என்னப்பா உனக்கு நியமித்த ஒரு பெண் உன்னை சேர்வதற்கு முன்னாடியே கருவுற்றிருக்கிறாரேன்னு சொல்லி மற்றவர்கள் யோசேப்பை காயப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் காயம் அடைந்த யோசேப்பு மரியாளை காயப்படுத்த மனதில்லை. இன்னைக்கு அதுதான், நம்ம எத்தனை பேர் காயப்படுத்தினாலும் நாம் யாரையும் காயப்படுத்தக்கூடாது. அதுதான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ரொம்ப அடிப்படையான ஒரு குணாதிசயம். உங்களை எத்தனை பேர் காயப்படுத்தட்டுமே கவலைப்படாதீங்க, நீங்க யாரையும் காயப்படுத்தாதீங்க. ஏனென்றால் ஆண்டவர் அது நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். யோசேப்பு அதை அழகா செய்கிறார். அவர்களை காயப்படுத்த அவருக்கு மனம் இல்லை. அடுத்தது வாசிங்க.
அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே,
தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே,
உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்துக்கொள்ள ஐயப்படாதே.
ஐயப்படாதே.
அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது.
அடுத்தது வாசிங்க.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர்
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி
தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார்.
அவர்களை
ஐயா அம்மா, இந்த மாலை வேளையில இந்த வார்த்தைகளை நீங்க கேட்டுட்டு இருக்கீங்களே, கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். இன்னைக்கு அந்த திட்டத்தை நீங்க பார்க்கும்போது அது குழப்பம் நிறைந்ததாக இருக்கலாம், அது உங்களை அவமானப்படுத்தும் வகையில இருக்கலாம், அது உங்களை அழிக்கக்கூடிய வகையில கூட இருக்கலாம். ஆனால் அதனுடைய முடிவு கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தருவார். விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எதெல்லாம் பிரச்சனையாக இருக்கிறதோ, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எதெல்லாம் குழப்பமாக இருக்கிறதோ, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எதெல்லாம் கேள்விகளாக இருக்கிறதோ, பிற்காலத்தில் கர்த்தர் அதை ஒரு ஆசீர்வாதமாக மாற்றுவார். ஆமென். அன்னைக்கு யோசேப்புக்கு மரியாள் வயிற்றில் இருந்த குழந்தை ஒரு குழப்பமாக இருந்தது. மரியாள் வயிற்றில் இருந்த குழந்தை ஒரு அவமானத்தின் சின்னமாக இருந்தது. மரியாள் வயிற்றில் இருந்த குழந்தை அவரை பப்ளிக்கா அசிங்கப்படுத்தியது. ஆனால் அதே குழந்தை தான் இன்னைக்கு உலகம் கொண்டாடி கொண்டிருக்கிறதா இல்லையா? இன்னைக்கு வந்து நமக்கு தலைப்பு என்ன சொல்லுதுன்னா, அனௌன்சியேஷன் ஆஃப் ஜோசப், அதாவது யோசேப்பிடத்தில் தெரியப்படுத்துகிறது தான் மைய பகுதியே. அப்போ தேவதூதர் இறங்கி வந்து யோசேப்பிடத்தில் பேசுவதோட நோக்கம் என்னவென்றால், அவருடைய வாழ்க்கையை குறித்து கர்த்தர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையை குறித்தும் என் வாழ்க்கையை குறித்தும் நம்முடைய உறவுகள் வாழ்க்கை குறித்தும் உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை குறித்தும் இந்த திருச்சபையின் வாழ்வை குறித்தும் கர்த்தர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். ஆமென். அந்த திட்டம் அழிவுக்கானதல்ல, அது ஆசீர்வாதத்துக்கானது. இன்னைக்கு அது எதிர்மறையாக தோணலாம், இன்னைக்கு அது கன்ஃபியூசிங்கா இருக்கலாம், இன்னைக்கு அது அவமானமாக இருக்கலாம். ஆனால் ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாய் மாறும். ஆண்டவர் தொடக்கத்தை அவர் வந்து அதாவது அற்பமான ஆரம்பத்தை அசட்டை பண்ணுகிறவன் யார்? ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் கர்த்தர் நிறைவானதை உங்கள் வாழ்க்கையிலே தர வல்லவராக இருக்கிறார். இந்த கிறிஸ்து பிறப்பின் காலங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவான நன்மைகளை கொடுக்க வல்லமை உள்ளதாக இருக்கிறது. மூன்று காரியங்கள்: God presence when the road looks long, God's love when the heart feels tense, God's promise when life feels confusing. ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் என்ன? இம்மானுவேல் அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவன் நம்மோடு இருந்தார். இம்மானுவேல், தேவன் நம்மோடு இருக்கிறார். இம்மானுவேல், தேவன் நம்மோடு இருப்பார். ஆமென். அவர் பாஸ்ட்லயே இருந்தாரு, பிரசன்ட்லயே இருக்காரு, ஃபியூச்சர்லயே இருக்கார். இம்மட்டும் வழி நடத்துறவர் இன்றைக்கும் வழி நடத்துவர், நாளையும் வழி நடத்துவார். இந்த ஒரு வாக்குத்தத்தத்தோடு நாம் கடந்து செல்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தருவாராக. நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல தகப்பனே, நீ தந்த நல்லதொரு வாய்ப்புக்காக, நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த செய்தியை உள்வாங்கினவர்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை தாரும். உம் திவ்ய கரங்களை எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல தந்தையே.